நம்முடன் மொழி செயற்பாட்டாளர் ஆழி செந்தில்நாதன் அவர்கள் இணைகிறார். சார், இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இப்போ தேசிய கல்விக் கொள்கையின்படி இந்தியை திணிக்கின்ற போக்கில் ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல மராட்டிய மாநிலத்துல அந்த மாநில அரசு இந்தியை கட்டாயமாக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஈடுபடுது. அதற்கு அந்த மாநில அரசு அமைத்த மொழிக்குழுவே எதிர்ப்பை தெரிவிக்கிறது. நிறைய சயின்டிபிக் ரீசன்ஸையும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆர்டரை ஸ்கிராப் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த மொழி திணிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், எதிர்வினைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நீங்க பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரையில நீண்ட காலமாக தமிழ்நாடு முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய அதே நிலைப்பாட்டுக்கு இன்னைக்கு மகாராஷ்டிராவும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சியானது. நாம் கூட எந்த ஒரு மொழிக்கும் தனிப்பட்ட முறையில எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல. கட்டாயமாக இந்தியை திணிப்பதற்கு எதிராகத்தான் தமிழ்நாடும் காலம் காலமாக போராடி கொண்டிருக்கிறது 100 வருஷமா. இப்ப மகாராஷ்டிராவில அந்த மொழி குழுவினர் அல்லது எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி நிச்சயமாக கட்டாயமாக இருக்கணும், ஆங்கிலம் என்பது ஒரு துணை மொழியாக கூடுதலாக இருக்கணும், ஹிந்திங்கிறத யார் வேணாலும் படிச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அதை கட்டாயப்படுத்தக்கூடாது என்று சொல்கிறார்கள். எந்த மகாராஷ்டிராவில் ஒரு மாதத்துக்கு முன்பு RSS உடைய தலைவர் மோகன் பகவத் மும்பையில மராத்தி மொழி பேச வேண்டிய அவசியமே கிடையாது, இந்தியிலே எல்லாவற்றையும் முடித்து விடலாம் என்று பேசினார். அதுக்கு அப்போ எதிர்ப்பு வந்தது. மகாராஷ்டிராவில் என்ன பிரச்சனைனா, இந்திக்கு இடம் கொடுத்த காரணத்தினால் குறிப்பாக மும்பையில மராத்திய மொழி தன்னுடைய முழு இடத்தையும் இழந்து விட்டது. ஊடகமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பிசினஸாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் மராத்திய மொழியை தூக்கி எறிந்துவிட்டு அந்த இடத்திலே இந்தி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. காலம் காலமாக இந்த பிரச்சனையை அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒன்றிய அரசினுடைய இந்த கொள்கைக்கு எதிராக வெளியே பெரிய அளவுக்கு போராட்டம் நடக்காமல் இருந்தது. அந்த நிலை மாறி கடந்த 10 ஆண்டு காலமாகவே அவங்க உரக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்தியால் மராத்தி மொழி பாதிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் மொழியை மீட்க வேண்டும் என்று சொன்னால் இந்தி மொழி திணிப்பை நாங்கள் எதிர்த்தாக வேண்டும் என்று ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷமாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சிவசேனா, MNS போன்றது, இன்னைக்கு congress உட்பட எல்லாருமே இந்த கருத்தை சொல்றாங்க. அதாவது இந்தி மொழியும் மராத்தி மொழியும் சகோதர மொழிகள் போல, தமிழும் மலையாளம் போல, ஒருவர் மொழியை இன்னொருவர் புரிந்து கொள்வது சுலபம்தான். ரெண்டு பேரும் ஒரே எழுத்து வடிவத்தை, தேவநாகரி எழுத்து வடிவத்தில் தான் எழுதுகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த நெருக்கம் காரணமாகவே இந்தி மராத்தியை விழுங்கி விடுகிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை அவங்க சந்திச்சாங்க. இன்னைக்கு வெளிப்படையாக தங்கள் மொழியை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான். ஹிந்தி படிச்சா என்ன போயிடும், ஹிந்தி படிச்சா என்ன ஆயிடும்னு பேசுறாங்கல்ல, ஹிந்தி
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.